முருங்கை இலையில எவ்வளோ சத்து இருக்கோ அதை விட அதிகப்படியான சத்து இந்த முருங்கை பூவுலேயும் இருக்குது. ஆனால் இதை நம்ம யாருமே எடுத்துக்கிறதும் இல்லை, நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கிறதும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு முருங்கைப்பூ எங்கேயாவது கிடைச்சதுன்னா அதை கண்டிப்பாக உங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. ஈஸியான முருங்கைப்பூ பொரியல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு முருங்கைப்பூவெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி, முருங்கை இலையை நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே குச்சி இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிடுங்க. அடுப்பில் ஒரு அகலமான பேன் வச்சுக்கிட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயவும் அதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெடித்ததும் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்க்குறேன். குழந்தைங்களோட நினைவாற்றலுக்கும் இந்த முருங்கைப்பூ ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த பூவை பாலில் கொதிக்க வச்சு அது கூட பனங்கள் கண்டு சேர்த்து அதை ஃபில்ட்ரு பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து வரும்போது நல்ல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகுது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கும் இது ரொம்ப நல்லது. மென்சுரல் டைமில் இருக்கிற அதிகமான உதிரப்போக்கையும் இது கட்டுப்படுத்துது. இதை பாலில் வேக வச்சு அந்த பாலை ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது கண்ணுக்கு நல்ல குளிர்ச்சி கிடைக்கிது. அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 1/4 கிலோ இருக்கும், அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். நம்ம சாப்பாட்டில் இதை தொடர்ந்து சேர்த்துட்டு வரும்போது நம்ம பாடியில் இருக்கிற வாதம், பித்தம், கபம் எல்லாம் குறையுது. கிட்னி ஸ்டோன்ஸ் வராமையும் இது பார்த்துக்குது. ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க இதை சாப்பிட்டு வரும்போது உங்கள் ஹீமோக்ளோபினும் இன்க்ரீஸ் ஆகும். அது வேகிறதுக்கான உப்பையும் சேர்த்து நல்லா அதை ஒரு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா இந்த முருங்கைப்பூ நல்லா சுருங்கிடும். அப்படிங்கும்போது சில நேரம் உங்களுக்கு நல்லா உப்பு கரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டில் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒர்க் ப்ரெஷரு, ஸ்ட்ரெஸ்ஸுனால சிலருக்கு நரம்பு பாதிப்பும் இருக்கும். இந்த முருங்கை பூவை சேர்த்துட்டு வரும்போது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் சீக்கிரமாக சரியாயிடும். ஒரு 2 நிமிஷத்தில் சின்ன வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் முருங்கை பூவை நல்லா தண்ணியே இல்லாமல் எடுத்து போட்டுருங்க. முருங்கை பூவுக்கெல்லாம் நாங்கள் எங்கே போகிறதுன்னு கேட்குறவங்க இப்போல்லாம் கடையிலேயே அதை பொடி பண்ணி பேக்கெட்டில் விற்கிறாங்க. அதை நீங்கள் தேன் கலந்தோ அப்படி இல்லைன்னா பாலில் கலந்தோ சாப்பிட்டு வந்தீங்கன்னா பாடி நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் உங்கள் நரம்புங்களுக்கெல்லாம் ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. இது ஆண்களுக்கும் நல்லது, பெண்களுக்கும் ரொம்பவே நல்லது. அப்பப்போ கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க இடையில.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு தேங்காய் சேர்க்குறது ரொம்ப பிடிக்கும். இந்த பொரியலையே நல்லா கம கமன்னு ஆக்கக்கூடிய ஒரு பொருளை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு தான். அதை இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் வச்சு நல்லா கிரேட் பண்ணி விட்டுருங்க. தோல் தனியாகவே வந்துடும். இப்போ ஒரு 30 செகண்ட்ஸ் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா போதும். சூப்பரான முருங்கைப்பூ பொரியல் ரெடி. இனிமேல் உங்களோட மெனுவில் முருங்கைப்பூவையும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் குழந்தையின்மை பிரச்சனைக்கு ஒரு மருந்தாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட, சித்தா இல்லைனா ஒரு ஆயுர்வேத டாக்டர்கிட்ட போயிட்டு எப்படி சாப்பிட்ணுன்னு கேட்டுட்டு அப்புறமா சாப்பிட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சேர்க்க முடியாதவங்க இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சுறா புட்டுக்கு இது ஒரு பெஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோவும் சொன்ன தகவலும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.